ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. ரகுராம் எல்லாரும் வந்து அக்கறையாக வந்து பார்த்துட்டு இருக்காங்க. எப்படி இது மாதிரிலாம் நடந்துச்சு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி நம்ம சீனுவும் மாயாவும் வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. எப்படி மாயா இதெல்லாம் நடந்திருக்கு, அவங்க வந்து ஏதாவது சொன்னால் தான் உண்டு அப்படின்னு சொன்னோன்னே என்ன ஆச்சுங்கிற மாதிரி மாயா வந்து கேட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் சக்கரை பொங்கல் எடுத்துகிட்டு வந்தீங்களே அதில் தான் என்னமோ இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, ஓ அப்படிங்களா, இதுக்கெல்லாம் காரணம் யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லி மாயா வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. அந்த சக்கரை பொங்கல் நம்ம கையில் மட்டும்தான் இருந்துச்சு, வேறு எங்கேயுமே வந்து இல்லவே இல்லை. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எப்படி தான் இப்படியெல்லாம் ஆயிடுச்சு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி பாட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க. நம்ம கதிரும் தனாவுக்கும் இந்த விஷயத்தை எப்படி இருந்தாலும் சொல்லியே ஆகணுங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம மாயா இருக்காங்கல்ல, அவங்க ஃபோன் அடிக்கிறாங்க கதிருக்கு. என்ன மாயா பாட்டம்மா இருக்கு வாய்ஸ்லாம் என்ன ஆச்சு, ரகுராம் இது மாதிரி இங்கே இருக்காருடா, எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரில, தனாவை அழைச்சிட்டு வந்துரு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே, இவ்வளோ நேரம் நம்ம கதிர் வீட்டில் இருக்கிறப்ப பசிக்குது பசிக்குது சாப்பாடு கூட ரெடி பண்ண மாட்டியான்னு சொல்லி வம்பு பண்ணிகிட்டு இருந்தாங்க தனா கிட்ட. ஆனால் இந்த விஷயத்தை கேட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு தனா சமைக்க வேணாம், வெளியில் போகலாம் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. என்னடா பசிக்குதுன்னு சொன்னல, சாப்பிட்டுட்டு போகலாம் எங்கே இருந்தாலும், இப்போ சாப்பிடக்கூடிய நிலமையில இல்லை, மாயா ஃபோன் பண்ணா அப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு வந்து அடுப்பெல்லாம் அணைச்சிடுறாங்க. என்ன ஆச்சு, மாயா ஃபோன் பண்ணாலா, என்ன சொன்னா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கதிர் வந்து கேட்கும்போது, வாமா போகலாம், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தனாவை கூப்பிட பார்க்குறாங்க. வா போகலான்னு இந்த விஷயத்த சொல்லாமல் அங்கே கொண்டு போய் நிப்பாட்டலான்னு. ஆனால் எனக்கு தெரிஞ்சே ஆகணும், அங்கே எதுவும் பிரச்சனையா? ஆமாம் பிரச்சனை தான், ரகுராம் வந்து நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்காரு, எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரிலன்னு சொல்லி மாயா வந்து பேசியிருக்காங்க. வா எட்டு பார்த்துட்டு வந்துடலாம், என்ன ஆச்சு, என்ன பிரச்சனை, எதுவும் மாயா வந்து சொன்னாலா அப்படின்னு சொல்லும்போது எங்கள் அப்பாவுக்கு என்ன ஆச்சுங்கிற மாதிரி கேட்குறாங்க நம்ம தானா அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து என்கிட்ட எதையும் சொல்லலை, அங்கே போய் பார்த்தா தான் என்ன நிலவரனே தெரியும், நம்ம எதுக்கும் ஒரு வாட்டி பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லும்போது பத்மாவும் பார்வதியும் யோசிக்கிறாங்க, எப்படி இதெல்லாம் சாத்தியமாக இருக்கும், எல்லாத்துக்கும் காரணம் மாயா தான் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் உனக்கு எல்லாத்துக்கும் காரணம் மாயா தான் பேசுவேன், இதை விட்டால் உனக்கு என்ன தெரியுங்கிற மாதிரி ரமணி பாட்டிலேருந்து எல்லாரும் வெளுத்துருக்குறாங்க. சரி இதுக்கு மாயா காரணம் இல்லை, மாயா நம்ம வீட்டு பொண்ணு, அவள் ஏகப்பட்ட பிரச்சனையிலேருந்து நம்ம குடும்பத்தை காப்பாற்றிருக்கா, ஜானகியும் அப்படியெல்லாம் செய்யக்கூடியவங்க இல்லை, அப்போனா இந்த வீட்டில் பிரச்சனைன்னு பண்ணால் அது நீங்கள் ரெண்டு பேர் தான், அப்போனா நீங்கள் தான் காரணம்னு நான் சொன்னால் எப்படி இருக்கும்னு சொல்லி மணி வந்து கேட்குறாங்க. சிவராமனும் உடனே அமைதியாயிடுறாங்க. சரிங்க அப்போனா நம்ம யாருமே காரணம் இல்லைனா எப்படி இது சாத்தியமாச்சு, நல்லா யோசிச்சு சொல்லு மாயா, நீ தான் கெட்டிக்காரியாச்சு, உன்னை தான் இந்த வீட்லேயே தலை மேலே தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க, நீ புத்திசாலியும் கூட நான் ஒத்துக்கிறேன், நீ தான் சொல்லணும் எப்படி நடந்துச்சு. கோயிலுக்கு போனோம், அங்கேருந்து வர வழியில் வந்தோம் வீட்டுக்கு, நடுவில் என்ன நடந்துச்சுன்னு எங்களுக்கே தெரில, அந்த வாளி எங்கள் கையில் தான் இருந்துச்சுங்கிற மாதிரி அதான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மாயா. என்ன மாயா அது உங்ககிட்ட தான் இருக்குன்னா அப்புறம் எப்படி இப்படியெல்லாம் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி வீட்டில் இருக்கிற எல்லாரும் மணிலேருந்து சிவராமன்லேருந்து கேட்குறாங்க. அதுதான் எங்களுக்கும் புதிரான புதிராகவே இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப தனாவும் கதிரும் வராங்க. தனாவும் கதிரும் வந்த உடனே இவ்வளோ நேரம் வந்து அமைதியாக இருந்த பத்மா, இவளால் தான் இந்த வீட்டில் நிம்மதியே இல்லாமல் இருக்குது, எனக்கு தெரிஞ்சு தனாவை ரகுராம் தள்ளி வச்சிருக்கிறதுனால தனா வந்து கோவத்தில் வந்து இருந்திருக்கலாம். ஏன் பொண்டாட்டி கோவமாக இருக்கான்னு சொல்லிட்டு கதிர் கூட இது மாதிரி பண்ணியிருக்கலாம்லன்னு சொல்லி அந்த இடத்துல ஒட்டுமொத்த பழியும் அவங்க மேலே போடுறாங்க. ஜானகி கடுப்பாயிட்டாங்க. பத்மா, இது வேறு இடமா இருக்குது, அதனால் நான் அமைதியாக இருக்கேன். ஏன் பொண்ணு மேலேயும் மாப்பிள்ளை மேலேயும் பழி தூக்கி போடுற, அவங்கெல்லாம் சொத்துக்கெல்லாம் ஆசைப்படாதவங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யார் வம்பு தும்புக்கும் போகாதவங்க, நீ தேவையில்லாமல் வந்து அவங்க மேலே பழி போடாமல் இரு அப்படின்னு சொன்னேன். இவளுக்கு வேலையே இல்லை, யார் மேலேயாவது பழியை தூக்கி போடுறது தான் இவளுக்கான வேலையை. அமைதியாக இரு பத்மா, இல்லாட்டி நான் இந்த இடம்னு கூட பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி மணி வந்து ஆவேசமாக பேசினோன்னே அமைதியாக இருக்காங்க. உள்ளேருந்து வெளில வராங்க. அந்த இடத்துல அவர் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாரு. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போனா எத்தனை சதவீதம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பாதிக்கு பாதி தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே ஒன்றும் புரியல. நம்ம ஜானகி அம்மாட்ட வந்து ஒரு பேப்பர் கொடுக்குறாங்க. அதிலெல்லாம் வந்து கையெழுத்து போடுறாங்க. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னு தெரிலங்கிற மாதிரி பேரெதிர்ச்சியாக பாட்டத்தின் உச்சத்தில் வந்து இருக்குது. அந்த இடத்துல கொஞ்சம் அமைதியாக இருங்க, உங்களுக்கு என்ன செய்யணும்னு கூட தெரியாமல் கூட இருக்கலாம், ஆனால் எங்களை யோசிக்க விடுங்க, சண்டையெல்லாம் போடாதீங்க, இவங்க தான் காரணம் அவங்க தான் காரணம், இங்கே நீங்கள் மட்டும் இல்லை பக்கத்துலலாம் ஏகப்பட்ட பேர்லாம் இருக்காங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க, அவங்களுக்கும் உங்களை மாதிரி கஷ்ட நஷ்டம்லேருந்து எல்லாமே இருக்கும் அப்படின்னு சொன்னதுனால பத்மா புரிஞ்சிச்சா, கொஞ்சமாவது அவர் சொன்னது உனக்கு உரைச்சிச்சா, கொஞ்சம் அமைதியாக இருடி, போட்டு பாடாப்படுத்தாதானோட அமைதியாக இருக்காங்க ஒட்டுமொத்த குடும்பமும். எப்படி இதெல்லாம் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லும்போது கதிர் வந்து மாயாவை தனியாக கூட்டிகிட்டு வராங்க. பக்கத்தில் தனாவும் நிற்கிறாங்க, நம்ம சீனுவும் நிற்கிறாங்க. எனக்கு ஒன்றுமே புரியலடா, குழப்பமாக இருக்குது. எப்படி மாயா குழப்பமாக இருக்குது, நல்லா யோசிச்சு பாருன்னு கதிர் தான் முதல்ல ஐடியா வந்து கொடுக்குறாரு. நீங்கள் எங்கேயாவது வச்சுருப்பீங்க, அதனால தான் இப்படி ஏதாவது ஒரு நடந்திருக்கும், உங்களை பின்தொடர்ந்து யாராவது ஒருத்தர் வந்திருப்பாங்க, வராமலாம் இருக்க முடியாது, நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல அலட்சியமாக இருந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லும்போது தான் மாயாவுக்கு அப்படியே வந்து ஞாபகம் வருது. எனக்கு சரியாக தெரியலடா, ஆனால் ஒரே ஒரு இடத்துல மட்டும் அந்த வாளியை எடுத்து கொண்டு போய் காம்பவுண்டு மேலே வச்சேன், அதுக்கப்புறம் ஒருத்தவங்களுக்கு உதவி செஞ்சேன். ஐயோ நீ உதவி செய்ய போகிற கேப்பில் தான் இது மாதிரி நடந்திருக்கும், வேறு எங்கேயாவது வச்சியா, ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லும்போது தான் வேறு எங்கேயுமே வைக்கல, இதுக்கு பின்னாடி என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியலடா, எனக்கு இப்போதைக்கு பெரியப்பா வந்து நல்லபடியாக வந்துட்டா போதுங்கிற மாதிரி மாயா யோசிக்கிறாங்க. அதே தான் எனக்கும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல என்ன பண்ணணுன்னே தெரியாமல் இருக்கிறப்ப மகாலிங்கமும் சாரும் அப்படியே வந்துக்கிட்டு இருக்காங்க. செமையாக வந்து எல்லாரும் கோவப்படுறாங்க. இவன் வேற வந்துட்டானா, என் பொண்ணுக்கு நல்ல விதமாக கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லியிருந்தாப்புல, ஆனால் கடைசியில் அவருக்கே இப்படியா, எனக்கு புரியலை அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ தான் சம்மந்தி வீட்டுக்காரங்க பேசுகிறாங்க. நான் என்னத்தை விளக்கம் சொல்கிறது அப்படின்னு தெரியாமல் அவர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ அதுவாங்க முக்கியம், அது முக்கியம்னு சொல்லுங்க, இப்போதைக்கு நம்ம ரகுராம் தாங்க முக்கியம், அதனால் கல்யாணத்தை கூட தள்ளி வச்சுக்கலாம், அதெல்லாம் எனக்கு பிரச்சனையே இல்லை. நான் சாருக்கு அப்பாவாக இருக்கிறத விட என்னால் அவ்வளோ சீர்சனத்தையெல்லாம் செஞ்சு கல்யாணம்லாம் பண்ணி வைக்க முடியாது. என் பொண்ணுக்காக காரு எல்லாத்தையும் வந்து வாங்கி தரேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துருந்தாப்புல. இப்போ அவருக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமையில் இருக்கிறது தான் என்னால் ஜீர்ணிக்கவே முடியல. எல்லாருக்கும் நல்லது செய்கிற அவருக்கு இப்படியெல்லாம் நடந்திருக்கே அப்படின்னு சொல்லி கோவத்தில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதுக்கு யாரு காரணம்னு எனக்கு சத்தியமாக தெரில, யாராக இருந்தாலும் அவங்கள நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
மகாலிங்கம் அமைதியாக இருங்கன்னு சொல்லி சிவராமன் வந்து ஆறுதல் படுத்திக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் எதுக்கும் கோவப்படாதீங்க, இப்போ தான் வந்து சத்தம் போடாதீங்கன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. நீங்கள் முதலேருந்து ஆரம்பிக்காதீங்க. ஆமாம்ப்பா இப்போ தான்ப்பா சொல்லிட்டு போனாங்க, அமைதியாக இருங்க. இது யார் காரணம் என்ன ஏது நான் கண்டுபிடிக்கிறேன் சம்மந்தி, உங்களுக்காக நான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தில் நான் இத்தனை நாள் எப்படி இருந்தேன்னு தெரில, ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்தளவு உங்களுக்கு தான் நான் ஆதரவாக இருப்பேன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. கதிருக்கும் நம்ம சீனுக்கும் நல்லாவே சந்தேகம் வருது. சீனு, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்டா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நான் சொன்னதெல்லாம் நம்புவியா? டேய் நீ தான் நல்லவன் தெரிஞ்சிருச்சுடா, எனக்கு இத்தனை நாளாக வந்து உன்னை பற்றி தெரியல, அதனால தானே நான் கோவப்பட்டேன். சொல்லுடா. மகாலிங்கம் ஒன்றும் நல்லவன் இல்லை, அவன் ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணியிருப்பான், அவன் கூட இந்த விஷயத்தில் சம்மந்தப்பட்டிருந்தா கூட ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் இல்லை. என்னடா சொல்கிற, யார் மேலேயும் இவ்வளோ பெரிய பழியெல்லாம் வந்து தூக்கி போட முடியாதுடா. நான் சொல்கிறத உன்னால் நம்ப முடியுதா முடியலையா? சரிடா, ஏதாவது ஒரு காரணம் வேணும் இல்லைடா, எடுத்தோம் கவுத்தோன்னு சொன்னால் யாராக இருந்தாலும் இந்த பிரச்சனையிலேருந்து ஈஸியாக வந்து வெளில வந்துடுவாங்க அப்படின்னு சொல்கிறப்ப எனக்கு தெரியல, ஆனால் யாரையாவது ஒருத்தரை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணும்டா, அப்படி பண்ணால் மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கான காரணத்தை கண்டுபிடிக்க முடியும். அதை விட நம்ம ரகுராமை இங்கேருந்து யாராவது ஒருத்தர் நல்ல விதமாக பார்த்துக்கிட்டே இருக்கணும். சொல்கிறது புரியுதா? டேய் அந்தளவுக்கு வந்து இருக்காடா? ஆமாம், இது ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லைல்ல அப்படின்னு சீனுவும் நம்ம கதிரும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போதைக்கு நம்ம பெரியப்பாவை இங்கேருந்து பத்திரமா வந்து கூட்டிகிட்டு போனால் போதுங்கிற மாதிரி மாயா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. மற்றதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லி மாயா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. எனக்கு இந்த மாதிரி நேரத்தில் என்ன பண்ணணும்னு தெரில மாயா, நானும் சீனுவும் பார்த்துக்கிறோன்னு கதிர் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.